அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டம் ஒரு 2 ஏக்கரை இப்போ பார்க்க வந்திருக்குறேங்க. ரோடு பேஸ்லேயே ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு 300 அடி வருங்க. பார்த்திங்கன்னா ரோடு பேஸுக்கு பார்த்திங்கன்னா இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கு தெம்பக்கம் இருக்குதுன்னு பாருங்களேன். வடக்கு பார்த்த பூமின்னு பார்த்துங்களேன். வடக்கு பார்த்த பூமிங்க, ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. 2 ஏக்கராங்க. விவசாயத்துக்கு அருமையான நிலங்க. மண் அருமையான மண்ணுங்க. இப்போ பூமி காமிக்கிறோம் பாருங்கள். இதுதாங்க இந்த மக்காசோளம் ஒன்று இருக்குதுலாங்க, அதுதாங்க இந்த 2 ஏக்கராங்க. ஈசானிலேயும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா போர் போட்டிருக்குங்கன்னு பாருங்களேன். போர் முன்னாடி ஈசானிலேயும் போர் போட்டிருக்குதுங்க. ஒரு சதுரத்துக்கு சதுரமான பூமி தாங்க. ரெண்டு நெட்டும் ரெண்டு நெட்டுங்க. கீழே அப்படியே கொஞ்சம் வரும்னு பாருங்களேன். ஒரு 30 அடி அகலத்துக்கு. தென்னை மரம் பார்த்திங்கன்னா ஒரு 18 தென்னை மரம் வருங்க இந்த பூமிங்க. பூமி வந்து குறை சொல்ல முடியாதுங்க. பூமி நல்லா இருக்குங்க. ஆனால் கொஞ்சம் பூமி வந்து பார்த்திங்கன்னா ரோட்டுக்கும் கொஞ்சம் கீழாக தாங்க இருக்குது. பூமி வந்து ரோடு மட்டும் இல்லைங்க, ரோட்டுக்கும் கொஞ்சம் கீழாக தான் வருங்க. ஆனால் மண் அருமையான மண்ணுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா இப்போ நான் பார்க்குறது பார்த்திங்கன்னா அந்த டவர் நேரம் இருக்கிறது தாங்க குபேர மூலை. குபேர மூலையிலேருந்து அப்படியே நேராக சதுரத்துக்கு சதுரமானதாக வருங்க பூமி. வந்து எதுவும் கொதவு இல்லாத 2.5 நெட்டுங்க. அப்படியே சதுரமான பூமி தாங்க. மண் நல்லா இருக்கும்னு பாருங்களேன். மண் வந்து குறை சொல்லாத அளவுக்கு மண் இருக்குதுங்கன்னு பாருங்களேன். சோளம் தாங்க, மக்காசோளம் ஊனி இருக்கிறாங்க. இப்போ தான் வந்து நல்லா இருக்கும்னு பாருங்களேன். இந்த சோளக்காடு வந்து பக்கத்து காடுங்க. அப்படி சமமான பூமி தாங்க. பூமி வந்து 2.5 நெட்டுனாலும் அருமையான நெட்டுங்க. விவசாயத்துக்கு அருமையாக இருக்குங்க. போரில் வந்து நல்ல தண்ணிங்க. ஆனால் சர்வீஸ் இல்லைன்னு பாருங்களேன். நம்ம சர்வீஸ் வாங்கிக்கணும். போர் ஓட்டி வச்சுருக்குதுங்க. நம்ம சர்வீஸ் வாங்கிக்கணுங்க. சர்வீஸ் வாங்கிட்டோம்னா நம்மளுக்கு 2 ஏக்கரை அப்படியே சதுரத்துக்கு சதுரமான பூமி வந்துடுங்க. ஒரு ஏக்கரை விலை பார்த்தீங்கன்னா 65 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. ஏதோ நேரில் உக்காந்தோம்னா குறைச்சி பேசலாங்க. வாங்க. இது தென்னை மரம் ஒரு 18 தென்னை மரம் சொல்லலாங்க. தென்னை மரமும் இருக்குது. இந்த பூமி பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம சேனலை. இது நம்ம பூமி சேனலுங்க.
விலை வந்து பார்த்திங்கன்னா 65 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். இந்த பூமி தான் பாருங்களேன். இது வந்து வாயு மூலை வந்துடுதுன்னு பாருங்களேன். இப்போ நம்ம இந்த முன்னாடி நிற்கிறது வாயு மூலைங்க. ஃபஸ்ட்டு பார்த்த குபேர மூலை. அப்படியே சதுரத்துக்கு சதுரமாக தான் வருங்க. இந்த தண்ணி வருதுலாங்க, அந்த தண்ணி வரத்தையே வந்து ஒரு தடம் போட்டுருக்குலாங்க. அந்த தடம் வந்து நம்மளுக்கு இல்லைங்க. பாத்தி வராதுன்னு பாருங்களேன். ரோடு பேஸ் இருக்கிறதுனால நம்மளுக்கு பாத்தி வராதுங்க. எதா பேத்துக்கு போய்க்கலாம் வந்துக்கலாங்க. நம்மளுக்கு தடை வந்து எழுதி கொடுக்க மாட்டாங்க. நன்றி, வணக்கம்.